உண்மையை சொல்லணும்னா எனக்கு எங்க ஊரை விட்டு வரத்துக்கே இஷ்டம் இல்லைங்க. அங்க சம்பளம் கம்மினாலும் நிம்மதியான வாழ்க்கை. ஆனா இங்க அப்படி இல்ல, எல்லாம் ஒரே பரபரப்பாவே இருக்கு. சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் உள்ளூர்ல வேலை செஞ்சா அதை மதிக்கிறதே இல்ல. மெட்ராஸ் ஏசி ரூம்ல வேலை, இருபத்தஞ்சாயிரம் சம்பளம்னா அந்தஸ்தே மாறுது. சோ எல்லாருக்கும் எது சந்தோஷமோ அதையே பண்ணலாம் தாங்க இந்த ஊருக்கு வேலைக்கு வந்தேன்.
நீ எங்கேயாவது போட, உன் மனசுக்கு எங்க பிடிக்குதோ, எங்க போனா நீ சந்தோஷமா இருப்பியோ, அங்க போய் நீ நல்லா இரு.
பார், நாங்களாம் இருக்க இடம்லாம் இங்க வரல, ஊர்ல ராஜா மாதிரி வாழ்ந்தவங்க, புரியுதா? பார், நாங்களாம் இருக்க இடம்லாம் இங்க வரல, ஊர்ல ராஜா மாதிரி வாழ்ந்தவங்க, புரியுதா?
நீங்க இங்க எப்படியோ அதை விட நாங்க எங்க ஊர்ல தெரியலன்னா ரெண்டு பேர்த்துக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுங்க.